ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்த நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டேயும் வந்து சொல்கிறதுக்கான இதை வந்து நம்ம தயங்குறோம் அப்படிங்கிறப்போ, அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு எந்த விஷயத்தில் நம்ம வந்து உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நம்ம வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை எதை விஷயத்துக்கு எந்தெந்த மாதிரி வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தோணும்ல, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியல அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம வந்து இப்போ அப்படின்னு சொல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து செஞ்சோம்னாலே நமக்கு கரெக்டான ஒரு விஷயத்துக்கு எல்லாமே வந்து கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு நீங்கள் இது பண்ணிங்கனாலே எல்லாமே எல்லாம் சரியாக வரும். நீங்கள் முடிஞ்ச விஷயத்துக்கு அதுக்கு அடுத்தது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து இது பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதுவும் வந்து அதை பற்றியெல்லாம் நினைக்க வேண்டாம், எல்லாமே கரெக்டான விஷயத்தில் நான் வந்து உனக்கு செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தான் பார்த்து இது பண்ணணும், முடிவு பண்ணணும். ஒருத்தர் விஷயத்தில் நம்ம வந்து யாரையும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டு இருக்காமல் அதுக்கு இதுக்குன்னு நம்ம வந்து சொல்லாமல் என்னால் வந்து முடிஞ்ச இதுக்கு பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கிறது சரியான ஒரு விஷயத்தில் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் வந்து என்னால் முடிஞ்ச விஷயத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து பார்த்துக்குவோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறீங்க. யாரையும் நம்ம இப்போ வந்து ரொம்பவே வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக என்ன மாதிரி நிலமையில அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வேறு எந்த விஷயத்துலையும் யாரையும் நம்ம வந்து டிபெண்ட் பண்ணியோ இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு நம்ம நினைக்கிறதுலையோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இது தேவை அப்படிங்கிறத தாண்டி ஒரு தேவையை நம்ம வந்து எந்த அளவுக்கு பூர்த்தி செய்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்மளால் ஒரு விஷயங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம், இப்போ இருக்கிறத இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே போதும் வாழ்க்கையில். ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்குதோ கிடைக்கலையோ, அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு நம்மளால் ஒரு சில விஷயங்கள்ல வந்து செய்ய முடியறதுக்கான காரணங்கிறது நம்மளால் வந்து எப்பப்போ எந்த மாதிரி விஷயத்தில் வந்து சரியாக இது பண்ணணும் அப்படிங்கிறது புரிகிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, என்னால் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறதெல்லாம் என்னால் வந்து சொல்ல முடியாது. போக போக நம்மளுக்கு எப்பப்போ எந்தெந்த மாதிரி விஷயத்துக்கு நம்மளால் வந்து செய்ய முடியறதுக்கான இதுங்கிறத வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளால் வந்து இப்போ இருக்கிற நிலமையில எதையும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து ஞாபகப்படுத்தி நம்ம இது பண்ண முடியாது. போக போக எல்லாமே வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பார்த்து பார்த்து தான் நம்ம ஒரு சில விஷயங்களையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து இதுக்கு அடுத்ததில் வந்து என்னால் வந்து பண்ண முடியல, செய்ய முடியல அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகிறதுல தான் வந்து நம்மளுக்கான ஒரு வெற்றிங்கிறதே இருக்குது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்குவோம், பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே நம்ம எல்லாமே வந்து சரி பண்ணிக்கலாம்.